வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். முக்கியமான அறிவிப்பு, அதாவதுங்க நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அதை வந்து வங்கி ஏல வங்கி ஏலத்தில் விடுற ப்ராப்பர்ட்டியை வாங்கி அதை விற்று அதில் லாபம் பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குன்னா உடனே என்னை அழையுங்கள். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு என்று தொலைபேசி எண் பிஸியாக இருந்தால் தொழில் விசாரணை என்ற ஒரே ஒரு செய்தியை வாட்ஸ்அப் செய்யுங்கள், நான் உடனடியாக பதிலளிக்கிறேன். முகவர்கள் ஏஜென்சி தேவைங்க. அதாவது இந்த சொத்துக்களை ச மார்க்கெட் பண்ணுறதுக்கு சந்தை கமிஷன் அடிப்படையில் சென்னையில் பகுதி வாரியாக ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஏஜென்சி தேவைப்படுறாங்க. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். இப்பொழுதே சேருங்கள். அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. டிசம்பர் பதினாலு அன்று வெளியிடப்பட்டது. இடம் வாரியான வங்கி ஏல சொத்துக்கள் எழுநூற்றி பன்னெண்டுலேருந்து எழுநூற்றி நாற்பத்தேழு வரைக்கும் சீரியல் நம்பருங்க. எழுநூற்றி பதினெட்டு நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி நூற்றி அஞ்சு சதுரடி, ஆங்காடு வில்லேஜ், திருவள்ளூர் தாலுக்கு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு பதினெட்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம். சாவி பேங்கில் இருக்குது. ஏலம் வந்து இருபத்தி ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எழுநூற்றி முப்பது சீரியல் நம்பர், வீடு ஆயிரத்தி முந்நூற்றி நாலு சதுரடி, பில்டப் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு சதுரடி, அண்ணா நகர் தனி வீடு. வங்கி ஓட்டு பண்ணிக்க ப்ரைஸு ஒன்றரை கோடி. சாவி பேங்கில் இல்லை. முப்பது டிசம்பர் ஏலங்க. எழுநூற்றி முப்பத்தி மூணு சீரியல் நம்பர், வீடு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ப்ளஸ் நானூற்றி ரெண்டு சதுரடி பேசேஜ் ஆதனூர் ஐம்பத்தஞ்சு லட்சங்க. முப்பது டிசம்பர் ஏலங்க. எழுநூற்றி இருபத்தி மூணு இது சீரியல் நம்பர், வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. அறநூற்றி பன்னெண்டு சதுரடி ஆவடியிலங்க. வங்கி கோட் பண்ணிக்க பைசு இருபத்தேழரை லட்சங்க. இருபத்தொம்போது டிசம்பர். ஆள் உள்ள சாவி பேங்கில் இல்லை. எழுநூற்றி இருபத்தி எட்டு நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூத்தம்பத்தி நாலு சதுரடி ஆவடி, அப்படி இல்லை அவடி இல்லைங்க, ஆவடி. வங்கி கோட் பண்ண பைசு நாற்பத்தொம்பது லட்சத்தி எண்பதாயிரம். ஏலம் இருபத்தொம்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. மூவாயிரத்து தொண்ணூற்றேழு சதுரடி பில்டப்பு டூப்ளெக்ஸுங்க, ஐயப்பந்தாங்கல். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் ஒரு கோடி நாற்பத்தாறு லட்சம். ஏலம் வந்து முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுக்குமாடி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு சீரியல் நம்பர், மூவாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சதுரடி. மொத்தம் ரெண்டு இது வந்திருக்குங்க, ஏலத்துக்கு வந்திருக்கு. ஐயப்பந்தாங்கல் டூப்ளெக்ஸு அடுக்குமாடி ஒரு கோடியே நாற்பத்தாறு லட்சம், ரெண்டு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. முப்பது டிசம்பர் ஏலங்க. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அறுநூற்றி முப்பத்தேழு சதுரடி கௌரிவாக்கம் முப்பத்தஞ்சு லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. பத்தொம்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏலங்க. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு சதுரடி கூடுவாஞ்சேரி. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபத்தாறு லட்சத்து ஐம்பதாயிரம். சாவி பேங்கில் இருக்குது. ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. எழுநூற்றி முப்பத்தொம்பது சீரியல் நம்பர் அடுக்குமாடி அறுநூற்றி எழுபத்தி நாலு சதுரடி கூடுவாஞ்சேரி. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் பதினேழு லட்சம். ஏலம் வந்து முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வணிக சொத்துங்க இர இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினாலு சதுரடி காட்டாங்குளத்தூர். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் பதினெட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். சாவி வங்கியில் உள்ளது. ஏலம் இருபத்தொம்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க இருபத்தி ரெண்டாயிரம் சதுரடிங்க. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. எண்ணூற்றி எண்பது சதுரடி கீழ்ப்பாக்கம் தொண்ணூறு லட்சங்க. இருபது ஜனவரி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. எழுநூற்றி முப்பத்தாறு வீடு வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்து சதுரடி கொரட்டூர் ஒரு கோடியே நாற்பத்தோரு லட்சங்க. ஏலம் வந்து இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. எழுநூற்றம்பது சதுரடி கோயம்பேடு வங்கி கொடுப்பனை பரிசு நாற்பத்தி நாலு லட்சம். நிலம் ஆ ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏலம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு சதுரடி மா மாதவரம் வங்கி விற்பனைக்கு பரிசு நாற்பத்தஞ்சு லட்சத்து பதினஞ்சாயிரம். ஏலம் வந்து பன்னெண்டு பன்னெண்டு முப்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ம மடிப்பாக்கம் வந்திருக்குங்க. இருபத்தேழு லட்சங்க. முப்பது பன்னெண்டு முப்பது டிசம்பர் ஏ ஏலங்க. எழுநூற்றி பதிமூணு நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொரு சதுரடி மீஞ்சூர் வங்கி கொடுப்பனைக்கு பிரைஸ் ஐம்பத்தெட்டு லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. அதாவது நீங்கள் உடனே அதில் போய் வீடு கட்டி குடியேறலாம். அதுதான் அதுக்கு பேர் ஃபிசிக்கல் பொசிஷன் சொல்லுவாங்க. ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏலம். அடுக்குமாடி மோப்பேர் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு சதுரடி அறுபத்தஞ்சு லட்சம். ஏலம் முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எழுநூற்றி முப்பத்தஞ்சு வீடு ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி நந்தம்பாக்கம் வங்கி கோட்பணிக்க பிரைஸ் ஒரு கோடி ஏழு லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏலம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி அறுபத்தெட்டு சதுரடி படூர் வங்கி கோட்பணிக்க பிரைஸ் முப்பது லட்சம். சாவி பேங்கில் இருக்குங்க. உடனடியாக குடி போகலாம். இருபத்தொன்பது டிசம்பர் ஏலம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. எழுநூற்றி அறுபது சதுரடி பல்லாவரம் வங்கி கோட்பணிக்க பிரைஸ் ஐம்பது லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. இருபத்தி ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி அறநூற்றி அறுபது சதுரடி ப்ளஸ் ஆயிரத்தி நூறு சதுரடி. இது என்னங்கிறது எனக்கு சரியாக தெரிலங்க. வீடு வந்து ஆயிரத்தி அறநூறு ச அறநூற்றி அறுபது சதுரடி. அது கட்டப்பட்டது வந்து ஆயிரத்தி நூறாக இருக்கலாம். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் பேங்க்கில் செக் பண்ணி சொல்கிறேன். ஐம்பத்தேழு லட்சம் இருபத்தொம்போது ஜ டிசம்பர் ஏலங்க. அடுக்குமாடி பூந்தமல்லி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு சதுரடி இருபத்தோரு கோடி இருபத்தோரு லட்சத்து ஐம்பத்தி மூணாயிரம் இருபத்தொம்போது டிசம்பர் ஏலம். அடுக்குமாடி செவ்வாப்பேட்டை எழுநூற்றி அறுபத்தஞ்சி சதுரடி வங்கி கோட்பனை பிரைஸு பதினாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் சிம்பாலிக்கு இருபது இருபத்தொம்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சாவி பேங்கில் இருக்குது. சித்தலப்பக்கம் அடுக்குமாடி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு சதுரடி இருபத்தி ஒரு லட்சம் முப்பது டிசம்பர் ஏலங்க. அடுக்குமாடி ஸ்ரீபெரும்புத்தூர் ரெண்டாயிரத்தி நானூறு வங்கி கோட்பனைக்கு பரிசு அறுபத்தொம்போது லட்சத்து அறுபத்தி மூணாயிரம். தாம்பரம் முடிச்சூர் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி நானூற்றி முப்பது சதுரடி வங்கி கோட்பனைக்கு பிரைஸு முப்பத்தி நாலு லட்சத்து ஆறு ஆயிரம். சாவி வே வங்கியில் உள்ளது. ஏலம் முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு சதுரடி தேனாம்பேட்டை வங்கி கோட்பணிக்கு ப்ரைஸு எழுபத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம். சாவி பேங்கில் இருக்குது. இருபத்தொம்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏலம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு வந்து சீரியல் நம்பர் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஐநூற்றி அறுபது சதுரடி கட்டப்பட்டது. திருமுல்லை வாயில் பதினஞ்சு லட்சத்து முப்பதாயிரம். வங்கி கோட் பண்ணி சாவி பேங்கில் இருக்கும். முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏலம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. எழுநூற்றி பதினாலு ஆயிரத்தி இரநூத்தி சதுரடி சதுரடி திருவிடந்தை வங்கி கோட் பண்ணி பிரைஸ் இருபத்தாறு லட்சம். சாவி பேங்கில் உள்ளது. ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
எழுநூற்றி பதினஞ்சு நிலம் மூவாயிரத்தி அறநூறு சதுரடி திருவள்ளூர் வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபது லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. மூவாயிரத்தி அறநூறு சதுரடி திருவள்ளூர் வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் இருபது லட்சங்க. சாவி பேங்கில் இருக்குது. ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு. எழுநூற்றி பன்னெண்டு அடுக்குமாடி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு சதுரடி ஊனமஞ்சேரி வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் நாற்பது லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. வண்டலூர் ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு சதுரடி இருபத்தொம்போது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். சாவி பேங்கில் இருக்குது. ஏலம் வந்து இருபத்தி ஒன்பது டிசம்பர். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. வட்டம்பாக்கம் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி பத்தொம்போது லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. உடனடியாக குடி போகலாம். முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அடுக்குமாடி எழுநூற்றி நாற்பத்தி நாலு சதுரடி வாலாஜாபாத்து பதினேழு லட்சங்க. சாவி பேங்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணி இது முப்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏலம். ஸோ எங்கள்கிட்ட வந்து கடன் உதவி கிடைக்கும். இந்த சார் நான் மேலே உள்ள சொத்தில் உங்களுக்கு ஏதாவது எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், என்கிட்ட நான் உங்களுக்கு கடன் வாங்கி தரேன் சார். இந்த ஏல சொத்து இல்லை அல்லது வேறு ஏதாவது சொத்து வேறு யார்ட்டையாவது நீங்கள் சொத்து வாங்குறீங்க, ஏல சொத்து வாங்குறீங்க, ஆனால் என்கிட்ட நீங்கள் வாங்கலை அப்படின்னாலும் கடன் மட்டும் வேணாலும் நான் கடன் மட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேங்க. அவ்வளோதாங்க. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். லட்சுமி அவர்களை அழைக்கவும். எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம். என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. மொபைல் நம்பர் பிஸியாக உள்ளதா? உங்கள் செய்தியை வாட்ஸ்அப் செய்யுங்கள், நாங்கள் விரைவில் தொடர்பு கொள்கிறோம். ஏன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும்? உடனடி மற்றும் இப்போ உங்களுக்கு எதிர்கால சொத்து எதிர்காலத்தில் ஃப்யூச்சரில் சொத்து வாங்கணும், இல்லை கடன் தேவைப்படுது, வ அது வங்கி சொத்தாக இருந்தாலும் சரி, வேறு இல்லை வேறு எந்த சொத்தாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வேறு எந்த விதமான லோன் விஷயமா வேணால் நீங்கள் என்ன நீங்கள் என்னை அழைக்கணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா என்னுடைய நம்பரை ஈஸியாக நீங்கள் எடுத்துடலாம். அதுக்கு தான் ஏல சொத்து, கடன் சொத்துக்கள், தனியார் வங்கி விற்பனை இதெல்லாம் நான் வாங்கி தரேன். வங்கி வழிகாட்டுதல், கைடன்ஸு, உங்களுக்கு ஏதாவது வங்கி சம்மந்தமாக ஏற்படுற டவுட் இதெல்லாம் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு எடுக்கிறேன். ஏன் எங்கள் வீடியோக்களை லைக் செய்ய வேண்டும் காரணம், நீங்கள் நன்றாக இருந்திருப்பீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்திருந்தாலும் லைக் அழுத்தும் போது மட்டுமே கூகுளில் எங்கள் புதிய வீடியோக்கள் பற்றிய அறிவிப்புகளை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். கூகுள் வந்து அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் லைக் பண்ணால் மட்டும்தான் அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த உங்களுக்கு விருப்பமானவற்றை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.